கட்சிக்கான கூட்டணி இதுவரைக்கும் அறிவிக்காத தேமுதிக சார்பில் எல் கே சுதீசன் கலந்துகிட்டு இருக்காங்க இல்ல இதுல வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் நினைக்கிறேன் அண்ணன் எடப்பாடியார் அதே மாதிரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மரியாதைக்குரிய வாசன் அவர்கள் பாரிவேந்தர் அவர்கள் ரவி பச்சமுத்து அவர்கள் ஏ சி சண்முகம் அவர்கள் ஆக ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆக இவர்கள் எல்லாரும் இணைந்ததே மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் ஆசிர்வாதத்தோடு நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கான ஒரு முதல் தகவலாகவே நான் இதை கருதுகிறேன் அவர்கள் எப்பொழுதுமே நேர்மையான அரசியலுக்கும் ஒரு நேர்மைவாதிகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டிருந்தவர் அதனால ஒரு இப்பொழுது இருக்கின்ற ஊழல் அரசு ஒரு மக்கள் விரோத அரசு ஆஹ் போகணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுக்கு போறேன்றாங்க ஆனா இன்னைக்கு வெளிநாட்டு முதலீடுலாம் ஈர்ப்பதற்கு காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பாரத பிரதமர் நம்ம பாரதத்தை உலக அரங்கில் உயர்த்தி வைத்ததுனால தமிழ்நாடுக்கும் ஈடு முதலீடு கிடைக்கிறது ஆனால் ஐயா மூப்பனார் அவர்களை வணங்கி இன்னைக்கு வந்த எல்லா தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து உண்மையிலேயே இந்த மேடை இன்னும் தொடரணும் இதே போல எல்லாரும் அமர்ந்திருக்கின்ற மேடைகள் இன்னும் தொடரணும் அது நிச்சயமாக வெற்றியின் தொடக்கமாக இருக்கும் என்று நான்

அதனால பாரத தேசத்தை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உயர்த்தி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு மட்டும் முதலீடு கிடைக்கல தெலுங்கானா போறாங்க ஆந்திரா போயிருக்காங்க உத்தரப்பிரதேசம் போயிருக்காங்க தமிழக முதலின் மாதிரி முதலில் இந்த எல்லா உயர்வுக்கும் பிரதமர் காரணம் என்பதை உணர வேண்டும் என்று என் பகிர்ந்து கொண்டிருக்காரு மூட்டரை பகிர்ந்து கொண்டு நிச்சயமா உங்களுடன் மேடையில பகிர்ந்து கொண்ட தேமுதிகருக்கு கூட்டணியில பகிர்ந்து கொண்டு அழைப்பதை எடுக்கிறீங்க நிச்சயமாக அவர்களுக்கும் தெரியும் சகோதரி அஹ் பிரேமலதா விஜயக்காண்ட அழகாக பேசுகிறார்கள் வலிமையாக பேசுகிறார்கள் அவர்களுக்கும் தெரியும் இந்த அரசாங்கம் என்று அழகாக சொல்லியிருக்காங்க நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா அதுல பிரச்சனை இல்ல நீங்க தோற்று போட்டீங்கன்னா ஓட்டு திருட்டுன்னு சொல்றீங்க நீங்க அழகாக எடுத்து சொல்லிருக்கிறார்கள் அதனால எனது கோரிக்கையாகவே நான் வைப்பேன் நாமெல்லாம் இணைந்துதான் ஆஹ் இப்ப உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசின் தோற்கடிக்க வேண்டும்